அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்டு எட்டு ஏக்கர், ஒரு ஒன்றரை வருஷம் உள்ள தென்னங்கன்றுங்க. இதுதாங்க நல்ல சுத்தமான செம்மண் பூமிங்க, நல்ல மண் வளமுள்ள பூமிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு, ஒரு தனி கிணறுங்க. தனி கிணறுங்க. ஒரு மரமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு ஆச்சுங்க. இதில் அது இல்லாமல் இதில் ஒரு தனி போர்வெல் இருக்குங்க. சப் மோ மோட்ரு போட்டிருக்காங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ், சும்மா சின்ன வீடு, லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குங்க. இந்த பூமி வாஸ்து முறைப்படியுமே அமைஞ்சிருக்குதுங்க. இது நல்லா ஸ்கொயராக வருங்க. மொத்தம் எட்டு ஏக்கர் இந்த பூமி தாங்க. இது நல்லாவே உள்ள பூமிக்குள்ளே நல்லா எல்லாம் ரோடு எல்லாமே நல்லா ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பூமி தாங்க. இது தண்ணி பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த வேசையில் எல்லாமே மழை இல்லாத காலத்துலேயுமே தண்ணி நல்லா சௌரியமாக பாயுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பொன்னாபுரங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. அங்கே மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. இது கட் ரோடு பேஸ், தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, உள்ளுக்குள்ளேயெல்லாம் நீட்டாக ரோடெல்லாம் ஃபார்ம் பண்ணி சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டு நல்லா சுற்றி கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஏரியா வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பசுமையாக இருக்குங்க. பக்கத்தில் எல்லாமே மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அந்த சைடு கொஞ்சம் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இது ரொம்ப குறைஞ்ச விலையில் உள்ள ஒரு பூமிங்க. இது வாங்கி இன்னும் ரெண்டு வருஷம் ஆச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே காப்புக்கு வந்துச்சுன்னா நல்ல ஒரு அசட் ஆயிருங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா eight double seven eight seven three seven eight four செவனுங்க. நன்றி.